மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்று நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக தமிழர் முன்னேற்ற படையின் நிறுவன தலைவர் veeralakshmi இணைந்திருக்கிறார். பேசலாம்.
மிகப்பெரிய புரட்சிகரமான போராட்டம்லாம் வெடிக்கும்னு சொன்ன வாயி ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான ஆட்சி காலத்துல இவர் ஏன் வாய் திறக்கல?
ம்
வேலை வாய்ப்பை நீ தட்டி பறிச்சனா அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய என் தமிழ் பிள்ளைகள் எங்க போவான்? தமிழ்நாட்டுல இப்ப கல்விக்காக நீ போராடுவியா, மாடு மேய்க்கிறதுக்காக போராடுவியா? நீங்க பசுக்காக அண்ணா அம்மா இருக்கும் போது வந்திருக்கணும், இல்ல உங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்கிறப்ப நீங்க இருந்திருக்கணும். திடீர்னு உங்களுக்கு பசு மேல என்ன அக்கறை? நீங்க கல்விக்காக, பொருளாதாரத்தை, பெண் விடுதலைக்காக நீங்க ஏன் போராட்டத்தை முன்னெடுக்கல? இப்ப அவர் ஜெயலலிதா அம்மையார் காலில் போய் விழுந்தாரோ அப்பவே இவர் முழுமையான சுய சுயம்பா இல்லாம இவர் வந்து ஒரு சங்கியா மாறிட்டார்.
ம்
சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் அந்த அந்த சகோதரி விஜயலட்சுமி கதறிட்டு இருக்காங்க. நீ மாடுக்கு போய் நீ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற, மாடு மேய்ச்சலுக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிற, நான் கருவறை நுழையும் போராட்டத்தை எங்க ஆளுங்களை நான் கருவறை நுழைய போராட்டத்தை நீ அறிவிச்சுட்டு ஒரு நாள் நீ போராட்டம் நடத்தி பார்ப்போம். மறுநாள் அவர் கஞ்சி ஊத்த மாட்டாங்க நாக்பூர்ல இருந்து.
ம்
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சி இணைந்தமைக்கு மகிழ்ச்சி மேம். ஆஹ் இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு பதிவு இட்டிருந்தீங்க. தமிழ்நாட்டுல இப்போ பேசுபொருள் ஆகியிருக்கு பீகார் எலெக்ஷன் ரீதியா அங்க வந்து சிறப்பு வாக்காளர் திருத்தம் பண்றாங்க, எப்படியெல்லாம் நீக்கிறாங்க அப்படிங்கும்போது அது தமிழகத்திற்கும் நடக்க வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் பேர் பக்கம் வட மாநிலத்தவர், பிற மாநிலத்தவர் ஆஹ் இங்கு வாக்குரிமை பெற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கும்போது அது தொடர்பான விமர்சனங்கள், விவாதங்கள் எழுந்திருக்கிற சூழல்ல நீங்க இந்த பதிவை விட்டுருக்கீங்க. முதல்ல அந்த வட மொழி பேசக்கூடியவங்களை அந்த ஆக்கிரமிப்பை, ஆதிக்கத்தை எதிர்த்தவர் யார் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. இந்த நேரத்துல அந்த பதிவு
தமிழ்நாட்டுல வட மாநில தொழிலாளர்கள், வட மாநிலத்தவர்கள் வந்து தமிழகத்துல ஊடுருவி தமிழ்நாட்டோடைய தமிழ் தமிழர்களுடைய வேலை வாய்ப்பை வந்து தட்டி பறிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து மத்திய அரசு, மாநில அரசு, தனியார் தொழிற்சாலைகளிலும் அவங்களுடைய ஆக்கிரமிப்பு இருக்கு.
ம்
அப்போ நம்மளுடைய தமிழ் இளைஞர்கள் படிச்சுட்டு இன்னைக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம வந்து நிர்கதியா நின்று இன்னைக்கு வந்து கஞ்சா போதை வஸ்துக்களால வந்து அவங்க பழக்கத்துல உண்டாகி எல்லாருமே வந்து இப்போ ஒரு கூலிப்படையாகி பதினேழு பதினெட்டு வயசுல இருந்து இளைஞர்கள் வந்து கூலிப்படையில போய் சேர்ந்து அவங்களுடைய வா வாழ்க்கையே வந்து சீரழியக்கூடிய நிலைமை காரணம்
இல்ல படித்த இளைஞர்கள் இல்ல, கல்வியில மேம்பட்ட இளைஞர்கள் அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த படிப்புல ஆஹ் ம்
இல்ல, இன்னி இன்னைக்கு டிகிரி புடு டிகிரி படிச்ச யூஜி பிஜி முடிச்ச தம்பிங்க கூட இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்காம இன்னைக்கு வந்து நிராயுதபாணியா நிக்கிறாங்க அப்படின்னா, வட மாநில தொழிலாளர்கள் வந்து இங்க அதாவது சார சாரியா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை வந்து ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு
ம் ம் வட மாநிலத்தவர்கள் ஒன்றும் ஆஹ் தொழிலாளர்களா தான் இருக்காங்க. அவங்க பெரிய பெரிய பிரைவேட் கம்பெனிஸ்ல ஒரு நல்ல பொறுப்புலயோ இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. அந்த நீங்க சொல்ற அளவுக்கு அதிகமான சதவீதத்துல இல்ல.
எங்க மாநில மக்களுக்கு, நம் தமிழ்நாட்டில் உள்ள நம்மளுடைய மக்களுக்கு, நம்மளுடைய தமிழ் இளைஞர்களுக்கு, தமிழக தொழிலாளர்களுக்கு எண்பத்தைந்து ச சதவீத வேலை வாய்ப்பு வேணும் தான் நாங்க வந்து போராட்டமே செஞ்சோம்.
ம் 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 ம்
அது எப்ப போராட்டம் செஞ்சேன்னு உங்களுக்கு அந்த பதிவிலே இருக்கும்.
ம் ம்
அப்ப சீமான் அவர்கள் வந்து நான் போராட்டம் பண்றப்ப ஏடிஎம்கே கவர்மெண்ட், அப்ப ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு.
ம் ம்
அப்ப சீமான் அவர்கள் அரசியல் களத்துல இருக்கிறாரு.
ம் ம்
நான் அப்ப இருபது வயசு எனக்கு. இருபது வயசுல ஆஹ் தம் வட மாநிலத்தவர்கள் வந்து தொடர்ச்சியா வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சு மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆக்கிரமிக்கிறாங்க.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டோ என்னமோ நினைக்கிறது.
ம் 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 ம்
அப்போ வந்து புதுக்கோட்டை பாவாணன் ஐயாவை வந்து சீஃப் கெஸ்டா வர வச்சு சென்னையில மெமோரியல் ஹாலுக்கு ஆப்போசிட்ல வந்து நான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தேன்.
ம் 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 ம்
இன்னைக்குதான் வந்து சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து வாக்காளர் பட் பெயர் பட்டியலில் வந்து மல வட மாநிலத்தவர்கள் வந்து பெயர் சேர்க்கிறாங்க அப்படின்னு அவர் அப்படியே கொதிச்சு போயிட்டு அதெல்லாம் நாங்க முடியாது, மிகப்பெரிய புரட்சிகரமான போராட்டம்லாம் வெடிக்கும்னு சொன்ன வாயி ஏடிஎம்கே ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தலைமையிலான ஆட்சி காலத்துல இவர் ஏன் வாய் திறக்கல?
ம் ம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல.
அன்னைக்கு ஒரு பெண்ணு, ஆமா அன்னைக்கு ஒரு பெண்ணு, தனி ஒரு பெண்ணு, எந்த ஒரு அரசியல் இயக்கத்தையும் சாராத ஒரு பொண்ணு, எந்த ஒரு கூட்டணி கட்சியிலும் இல்லாத ஒரு பொண்ணு, தனி ஒரு பெண்ணா இளைஞர் படையோட போயிட்டு சென்னையில மிகப்பெரிய எழுச்சிகரமான போராட்டத்தை முன்னெடுத்தேன்.
ம் ம்
அப்பெல்லாம் வந்து சீமான் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ம்
இன்னைக்கு வந்து வட மாநிலத்திற்காக நான் தான் பேசுறேன், நான் தான் செய்யறேன், நான் தான் கொள்றேன் அப்படின்னு வந்து பேசுறாரு. அப்ப அப்ப ஏன் பேசல நீங்க?
ம் இப்ப எல்லாருமே பேசுறாங்க.
இப்ப பேசுறதுக்கான காரணம் என்ன?
இப்ப பேச வேண்டிய ஒரு மிக அவசியம் எழுந்திருக்கிறது.
அப்ப நான் போராட்டம் செய்து
அங்க நாடாளுமன்றமே அதிர அளவுக்கு அங்க எதிர்கட்சிகள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நமக்கு யாரெல்லாம் வாக்களிக்க மாட்டாங்களோ, யாரெல்லாம் சிறுபான்மையினர் இருக்காங்களோ அவங்கள பார்த்து நீக்குகிறது பாஜக ஆஹ் அப்படிங்கிற ஒரு மிக பெரும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, பல தொகுதிகள்ல பாஜகவினருடைய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிகளே செல்லாது அப்படின்னு எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல அதுக்கான யூகம், அதாவது பாரதிய ஜனதா கட்சி வந்து அதுக்கான யூகத்தை எல்லா ஸ்டேட்லயும் வகுக்கிறாங்க.
மிக பெரும் பேசுவ ஆதாரத்தை கொடுக்குறோன்ற அளவுக்கு போயிருக்காங்க. ம் ம் ம்
இப்ப தமிழ்நாட்டை ஆக்கிரமிப்பு செய்து இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழர்கள் நம்ம பாஜக கட்சிக்கு ஒரு ஓட்டு கூட போட மாட்டோம்னு அவங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
அதனால வந்து அவங்க வட மாநில தொழிலாளர்களை வந்து இங்க வேலை வாய்ப்புக்காக வர வைக்கிற மாதிரி வர வைத்து அவங்க இங்கேயே வந்து ஒரு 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 ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தங்கி இங்க வேலை பார்க்கிற சூழ்நிலை நிலவும் போது அவங்களுக்கு ஒரு வாக்காளர் பட்டியலை உள்ள குடும்ப அட்டையெல்லாம் கொடுத்து அவங்கள இங்க அவங்க அவங்களுக்கான எல்லாமே வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டா அவங்களுக்கு இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒண்ணு அவங்களுக்கு வந்து இந்த வட மாநிலத்தவர்களால வாக்கு பெறுறது, ரெண்டாவது வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழக தொழிலாளர்களுடைய வேலை வாய்ப்பை பறிக்கிறது.
ம்.
அப்ப இது வந்து நம்ம இந்தியால இருக்க இந்திய இந்திய அரசியல் சாசனத்துல வந்து நம்ம யாரையும் வந்து யாருக்கும் எங்க வேணாலும், இப்ப நான் வேற ஸ்டேட், இப்ப மேற்கு வங்கம் நான் போறேன்னா அங்க நான் வாக்காளர் பெயர் பட்டியல என்னோட பேர் சேர்க்கலாம்.
ஆமா ஆமா.
இப்ப நீங்க போனாலும் சேர்க்கலாம்.
ம்.
நம்ம அதை வந்து பேர் சேர்க்க கூடாதுன்னு பேசக்கூடாது. சீமான் அந்த போல் பேசுறாரு, ஏன்னா அவருக்கு சட்டம் தெரியாது. இப்ப சட்டம் தெரிஞ்சவர்கள் எல்லாருமே வந்து எந்த ஸ்டேட்ல போனாலும் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்தியன்ஸ்னா நம்ம எங்க வேணாலும் போய் வாங்கிக்கலாம்.
குடியுரிமை பெறலாம்.
ஒரு வரையறை வைக்கணும்.
ம்.
இப்ப ஸ்டேட், இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து வட மாநிலத்தவர்களுடைய இங்க தமிழ்நாட்டுல வந்து நீங்க வந்து ஓட்டுரிமை நீங்க கொடுக்குறீங்கன்னா ஒரு வரையறை வைக்கணும்.
ம்.
அதுக்கு வேணா நம்ம எதிர்த்து போராடலாம். ஒரு இருபது வருஷத்துக்கு மேல, இல்ல பதின பத்து வருஷத்துக்கு, இல்ல பத்து வருஷம் கூட வந்து அதிகம். ஏன்னா பத்து வருஷமா இங்க இருக்கிறான் இருக்கு இருக்கிறான்.
செட்டில் ஆயிட்டாங்க பலர் இங்க.
எனக்கு தெரிஞ்சே நான் சிறு வயதுல இருக்கும்போது ஒரு ஒரு குடும்பம் வந்து இங்கேயே இருக்கிறாங்க. அப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இங்கேயே குடியிருக்கிறவங்களுக்கு நீங்க அதை கொடுக்கலாம்.
ம்.
அதுவும் இவ்வளோ இவ்வளோ இத்தனை இத்தனை மக்களுக்கு இவ்வளோ மக்களுக்கு தான் இந்த ஓட்டு உரிமை கொடுக்கணுன்ற ஒரு வரையறை வச்சு அவங்க கொடுத்தாங்கன்னா யாரும் எதிர்க்க போறது கிடையாது.
ம். ம்.
நீங்க எந்த ஒரு வரையறையுமே இல்லாம நீங்க வட வட மாநிலத்தவர்கள் வந்து தொழிலாளர்ன்ற பேர்ல அவங்க இங்க தங்கி வேலை செய்யறாங்கன்றதுனால அதன் அடிப்படையில வந்து நாங்க பெயர் வாக்காளர் பெயர் பட்டியல நாங்க பேர் சேர்ப்போன்றது வந்து கண்டனத்துக்குரியது.
ம். ம்.
ஒரு வரையறையை வைங்க. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஒரு குடும்பம் இங்க வாழுது அப்படின்னா அவங்க வாழ்வாதாரத்துக்காக, அவங்களோட ஐடென்டிஃபைக்காக அவங்க ஒரு இந்தியன், அதனால அவங்களுக்கு வந்து வாக்காளர் பெயர் பட்டியலையோ இல்ல குடும்ப அட்டைதாரர் பெயர்லயோ நீங்க ஆதார் கார்டு எல்லாமே இங்க தமிழ்நாடு அட்ரஸ் ப்ரூஃப்ல நீங்க கொடுங்க.
ம்.
அப்போ ஒரு வரையறை வச்சு நீங்க கொடுங்க.
ம்.
அப்ப எங்களுடைய தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு, எங்களுடைய வாழ்வாதாரம் பறிக்கப்படாம நாங்க எங்களை வந்து நாங்க பாதுகாத்துப்போம்.
ம். ம்.
நீங்க எந்த ஒரு வரையறையுமே வைக்காம நீங்க தான் தோண்டித்தனமா நீங்க எல்லாமே நீங்க கொடுப்பீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இன ரீதியான ஒரு பிரச்சனையா மாறிடும்.
ம்.
ஏன்னா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு அதிகப்படியா வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் அவங்க வந்து அதாவது தவறான பாதைக்கு செல்றாங்க. அப்ப அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க உங்களுக்கு தெரியாது சகோதரி, நாங்க வந்து களத்துல நின்று நாங்க பாத்துருக்கிறோம். இண்டஸ்ட்ரியல் ஏரியா, நம்ம ஸ்ரீபெரும்புதூர் ஏரியாலாம், ஸ்ரீபெரும்புதூர் இருக்கக்கூடிய நிறைய கம்பெனிஸ்ல எல்லாம் போய் பாருங்க, அதிகப்படியா யார் அங்க வேலையில இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு பசங்களே யாரும் இருக்க மாட்டாங்க.
ம். இல்ல, அது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு.
இந்திக்கார பசங்க இந்த பிரிட்ஜு கட்டுறதுல இருந்து இன்னைக்கு விவசாயத்து இப்ப விவசாயம்
இன்னைக்கு சின்ன ஒரு மார்க் காய்கறி மார்க்கெட்ல இருந்து ஹோட்டல்ல இருந்து கம்பெனிஸ் வரைக்கும் அதிகமா பிற மாநிலத்தவர் பரவி இருக்காங்க.
சரி கம்பெனிஸ்ல இருக்கிறாங்க.
அதை நம்ம வந்து மறுக்க முடியாது. ஆ.
விவசாயத்துக்கு பேர் போன மாநிலம் என்ன?
ஆமா ஆமா.
நம்ம தமிழ்நாடு தானே.
விவசாயத்திலேயே இன்னைக்கு வட மாநிலத்தவர் இருக்காங்க.
இன்னைக்கு விவசாயம் தான் நம்ம வாழ்வாதாரம். விவசாயம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாருமே விவசாயிகளா தான் நம்ம வாழ்ந்திருந்தோம் அப்பத்துல இருந்து. ஆனா இப்ப பாருங்க, இப்ப இப்ப வந்து பயிர் வைக்கிறாங்கன்னு வைங்க, நடு நடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த வேலையை இன்னைக்கு இந்திக்காரன் வந்து செய்யறான். அவங்க அந்த வேலையை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இப்ப நம்ம விவசாயிக்கு அந்த வேலை கூட அந்த அளவுக்கு கிடையாது. எனக்கு தெரிஞ்சே வந்து விவசாயத்துக்கு வந்து அந்த பயிர் வைக்கிறதுக்கு நாத்து நடுறதுக்கு கரெக்டா பதினஞ்சு பேர் வரான்.
ம். ம்.
பதினஞ்சு பேர் வரான். சாப்பாடு எல்லாம் சாப்பாடு மூட்டையெல்லாம் கட்டிக்கினே வந்துடுறான். வந்து அழகா வந்து அவன் நட்டுட்டு சாப்பிட்டு அவன் கூலியை வாங்கிட்டு போயிடுறான்.
ம்.
எவ்வளவு கூலி எவ்வளவு கொடுத்தா இரநூறுவா இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கிறான்.
அப்ப முழுக்க முழுக்க வந்து வேலை வாய்ப்புல இருந்து, விவசாயத்துல இருந்து, தனியார் தொழிற்சாலையில இருந்து, மத்திய மாநில அரசு துறையில இருந்து எல்லா வாய் வேலை வாய்ப்பும் நீ தட்டி பறிச்சனா அப்ப தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய என் தமிழ் பிள்ளைகள் எங்க போவான்? அப்ப இது ஒரு வரையறையோட நம்ம நம்ம வந்து சட்டத்தை மதிக்கிறோம், நம்ம இந்திய அரசியல் சாசனத்தை நம்ம மதிக்கிறோம், அதன்படிதான் நம்ம எல்லாரும் வாழ்ந்து ஆகணும்.
ம். ம்.
அப்ப நீங்க அதன் அடிப்படையில வந்து ஒரு வரையறையை வச்சு நீங்க வந்து நீங்க வாக்காளர் பெட்டையில நீங்க பேர்னா சேருங்க, நீங்க எதனா சேருங்க, ஒரு வரையறை வைங்க.
ம். ம்.
இத்தனை வருஷம் இங்க வாழணும், அவங்க வந்து எதுக்காக இந்த இங்க இந்த ஸ்டேட்டுக்கு வேலை வாய்ப்புக்காக தான் வராங்க.
ம். ம்.
அப்ப அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்கும்.
ம்.
அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த வரையறையை வச்சுதான் வந்து அவங்களுக்கு அந்த வாக்காளர் பெயர் பட்டியல் பேர் சேர்த்து அவங்க இங்க வாக்காளர்களா இருக்கலாம்.
ம். ஓகே.
நீங்க ஒட்டுமொத்தமா நீங்க ஒரு எண்பது லட்சம் பேர், ஒரு கோடி ரெண்டு மூணு பேர், ரெண்டு கோடி ஒரு கோடி பேருக்கு இங்க வரான் அப்படின்னா எல்லாருக்கும் வந்தாங்கன்னா அப்ப நீ தான் காலம் காலமா நீ தான் ஆட்சி அதிகாரத்துல நீங்க தான் இருக்க போறீங்க.
ம். ஓகே. கண்டிப்பா ஆறரை லட்சம் பேர் சேர்க்கிறாங்க அப்படின்னா அது ஆட்சி மாற்றத்துக்கே வ- வழிவகுக்கும் அப்படிங்கிறதுனால இது குரல் எழுப்புறாங்க எல்லாருமே.
ஆமா
நீங்களும் உங்க குரல் எழுப்பியிருக்கீங்க. என்ன நடக்கிறாங்க, என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். வழக்கம் போல பாஜக இதை எப்படி எடுத்துக்கொண்டு போறாங்கன்னு. இதுல சீமான் அவர்களை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கீங்க, நீங்க என்னைக்கு பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா,
சீமான் அவர்கள் தீவிரமாக பல போராட்டங்களை, யாருமே செய்யாத போராட்டங்களை எல்லாம் கையில எடுத்துட்டு இன்னைக்கு வந்து செயல்படுத்திட்டு இருக்காரு. ஆடு மாடுகள் மாநாடு நடத்தினாரு, விவசாயம் காப்போம், மேய்ச்சல் நிலம் மீட்போம் அப்படின்னாரு. இன்னைக்கு மலை ஏறி மாடு மேய்ப்போம் அப்படின்னு அவரே வந்து மாடு மேய்க்க களம் இறங்கிட்டாரு. எந்த அரசியல்வாதி இந்த அளவுக்கு களத்துல இறங்கி போராட்டம் பண்ணியிருக்காரு?
தமிழ்நாட்டுக்கு பேர் போன ஒரு போராட்ட களம் அப்படின்னா அப்போ அஹ் சமூக நீதிக்காக போராடின சில இயக்கங்கள், அமைப்புகள், திராவிட இயக்கங்கள் எதுக்காக போராடினாங்க?
ம். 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 ம்.
கல்வியில இடஒதுக்கீடு, மருத்துவத்துல இட இடஒதுக்கீடு, பொருளாதாரத்துல இடஒதுக்கீடு, சமூக நீதி, பெண் விடுதலை, இது அஞ்சுக்காக போராடினாங்க.
ம். ம்.
இப்ப தமிழ்நாட்டுல இப்ப கல்விக்காக நீ போராடுவியா, மாடு மேய்க்கிறதுக்காக போராடுவியா? இது ரெண்டுத்துல எது மெயின் சொல்லுங்க.
ம். ரெண்டுமே முக்கியம்தான். விவசாயம் முக்கியம்தான், கல்வியும் ரொம்ப முக்கியம்தான்.
நீங்க எப்ப நீங்க மாடுக்காக, நீங்க பசுக்காக நீங்க எப்ப வந்திருக்கீங்க?
ம்.
நீங்க பசுக்காக அண்ணா அம்மா இருக்கும் போது வந்திருக்கணும், இல்ல உங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட இருக்கிறப்ப நீங்க இருந்திருக்கணும். திடீர்னு உங்களுக்கு பசு மேல என்ன அக்கறை?
ம். விவசாயம் அழிஞ்சுகிட்டு இருக்கு, அதனால விவசாயத்தை காப்போம் அப்படின்றாரு. இதுல என்ன தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு கல்வி கல்விக்காக இன்னைக்கு நீட் தேர்வுக்காக எத்தனை குழந்தைங்க பலியாகுறாங்க.
ம்.
இன்னைக்கு க கல்வியில வந்து இடஒதுக்கீடுக்காக எவ்வளவு மாணவர்கள் போராடுறாங்க, போராடி எவ்வளவு பேர் வந்து இன்னைக்கு மடியிறாங்க.
ம். ம்.
நீ அதுக்கெல்லாம் நீ செலவு பண்ணி நீ போராடாத, உன் கூட்டத்தை கூட்டி நீ ஒரு மாடுக்காக, இப்ப மாடு மேய்க்கிறது இப்ப அவசியமே இல்லையே.
ம்.
மாட்டுக்காக இப்ப போராட்டம், மிகப்பெரிய போராட்டம், அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மாடு, அவ்வளோ செலவினங்கள். நீ ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ அந்த வனத்துறையை எதிர்த்து நீ அங்க போய் நீங்க நிக்கிறீங்க. நீங்க கல்விக்காக, பொருளாதாரத்தை, பெண் விடுதலைக்காக நீங்க ஏன் போராட்டத்தை முன்னெடுக்கல? இப்ப அதுக்கான அது சரி ஓகே, நீங்க அந்த மாடு மேய்க்கிறது கூட சரி, நீங்க ஏதோ விவசாய பெருமக்களுக்காக நீ நீங்க இது பண்ணீங்க.
ம். ம். ம்.
அந்த மாடு மேய்க்க போ போற மேய்ச்சல் போராட்டத்தை முன்னெடுக்கிறப்ப நீங்க எ- எவ்வளவு ஒரு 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 விவசாய மாடு மேய்க்கும் விவசாயிய வந்து எந்த அளவுக்கு வந்து சிறுமைப்படுத்தி கேவலப்படுத்திருக்காரு தெரியுமா? நீங்க பாத்தீங்களா அந்த புகைப்படத்துல?
பாத்து.
நான் வேணா காமிக்கிறேன் பாருங்க. நீ வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா இருக்கும் அந்த டிஷர்ட்.
ம்.
இல்ல எனக்கு ரேட்டு தெரியல.
டிஷர்ட் ரெண்டாயிரம் ரூபாய் தான், ஷூ தான் இருபதாயிரம் ரூபாய்.
ஆ, ஆ, அப்படியா?
ம்.
ரேட்டு தெரியல எனக்கு.
ம்.
அவர் போட்டிருக்கிறதுக்கு எல்லாமே பிராண்டட் தான், ஹை குவாலிட்டி பிராண்டு தான் அது. நீ அவ்வளோ போட்டிருக்க, உன் கூட பக்கத்துல நிக்கிற மாடு மேய்ச்சலுக்காக உன் கூட வர ஒரு விவசாயி சட்டை இல்லை, காலில் செருப்பு இல்லை.
சட்டை இல்லாம இருக்காரு.
நீ அவர் தோள் மேல கையை போட்டு நீ அவரை மேய்ச்சலுக்காக நீ வந்து முன் வழி நடத்தி முன்னெடுத்துட்டு வரனா, ஒரு அதாவது பகுத்தறிவு பெரியார் அவர்களை பின்தொடர்றவங்க, ஆஹ் ஐயா பெருந்தலைவர் காமராஜரை பின்தொடர்றவங்க, அதே போல வந்து அண்ணல் அம்பேத்கர் இவங்களெல்லாம் படிச்சவங்க, அ- ஆஹ் தமிழ் தேசியத்துடைய த தலைவர் அண்ணன் பெ- பிரபாகரனார் அவர்கள் வழி வந்தவங்க, அவரை மதிக்கிறவங்க, அவங்கள பின்பற்றுறவங்க யாருமே இப்படி ஒரு செய்கையை வந்து செய்திருக்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல பிரபாகரனார் இருந்தாருன்னா என்னம்மா பண்ணியிருப்பாரு? அவருக்கும் ஒரு ஷூவை வாங்கி கொடுத்து, அவருக்கும் ஒரு டிஷர்ட்டை வாங்கி கொடுத்து, அவருக்கும் வந்து ஒரு லோயர் வாங்கி கொடுத்து, கெத்தா நம்ம எப்படி போறோமோ அப்படி கூட்டு போனா அங்க சமம் வருது. அப்ப நீங்க அவருக்கு வந்து ஒரு ஷூ வாங்கி தரல, நீங்க நீங்க டிப்டாப்பா வரீங்க. அப்ப அவங்க வந்து நீ மாடு மேய்க்கிறவன், நீ இப்படிதான் வரணும், உன்னுடைய அப்போனா வ- வர்ணம் பிரகாரம், வர்ணாசிரம தர்ம பிரகாரம் உன்னுடைய வர்ணம் இதுதான் அப்படின்னு அவரை அடையாளப்படுத்தி அவரை சிறுமப்படுத்தி நீங்க வந்து ப- அந்த அந்த போராட்டத்துல இருந்து நீங்க பண்ணிருக்கிறீங்கன்னா, அப்ப யாருக்கிட்ட பணம் வாங்குறதுக்கு, அப்ப உங்க முதலாளி திருப்திப்படுவாருன்றதுக்காக தானே அவருடைய வர்ணத்தை சொல்லி தானே அவர் இது பண்ணிருக்கீங்க.
ம். இல்ல, இப்ப ஒரு காரியத்தை முன்னெடுக்கும் போது நீங்க சொல்றது அக்செப்டபிள் தான். ஒரு விவசாயம் பண்ண போறீங்க, ஒரு மாடு மேய்க்க போறீங்க அப்படிங்கும்போது அவருடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக போறீங்க, அவரோட துக்கத்துல பங்கெடுக்க போறீங்க. அவருக்கு வந்து அங்க மறுக்கப்படுகிறது, அஹ் மேய்ச்சல் மறுக்கப்படுகிறது, அதை கேட்டு போறீங்க.
தந்தை பெரியார் அவர்கள் வந்து
இப்ப அவரோட சமமாக ஒரு வேட்டி அணிந்து கொண்டு போயிருக்கலாம்ங்கிறது ஒரு கேள்வி, நியாயமான கேள்விதான்.
நீ சமூக நீதி பேசுனது வாய் தானே?
ஆனா அப்படிதான் போகணும்னு அவசியம் இல்லையே. ஒரு விஷயத்தை கையில எடு, எப்படி வேணா எடுக்கலாமே.
அப்படி கிடையாதுங்க சார், அப்படி கிடையாது.
ம்.
நீங்க உன் வாய் வந்து சமூக நீதி பேசின வாய், பகுத்தறிவு பேசின வாய், சாதி இல்லைன்னு பேசின வாய்.
ம். ம். இன்னைக்கு அதெல்லாம் இல்லைன்னு தானே சொல்றாரு.
அப்போ அப்போ இப்ப நீ குடிப்பெருமைன்னு பேசுற, அதை நான் அப்புறம் சப்ஜெக்ட்டுக்கு வரேன்.
ம். ம். ம்.
நீ சாதி இல்லைன்னு பேசின வாய், மதம் இல்லைன்னு பேசின வாய். நம்மளுக்கு வந்து பகுத்தறிவு அரசியலும் திராவிட இயக்கங்கள் முன்னெடுத்த அரசியலும் நம்மளுடைய தமிழ் தேச அரசியலும் சொல்லி கொடுத்தது நம்ம எல்லாருமே சரிசமமா பாக்குறதுதான்.
ம். ம்.
நீ அப்ப நீ வந்து உன்னுடைய சாதிக்காக நீ உன் சாதி உன் உயர்ந்த சாதி, நீ இப்படிதான் வரணும், நீ மாடு மேய்க்கிறவன் நீ இப்படிதான் என் கூட வரணும்னு அவனுடைய வர்ணத்தை நீ வந்து சுட்டி காட்டி உன்னுடைய முதலாளியை திருப்திப்படுத்துறதுக்காக உனக்கு நாக்பூர்ல இருந்து பணம் கொடுத்தாங்கன்றதுக்காக நீ பசுவை வந்து பாதுகாக்கிறேன், நான் பசுவை வந்து நாங்க வந்து கௌரவமா நான் இங்க வந்து இது பண்றேன் அப்படின்னு சொல்லி அவருடைய வர்ணத்தை அவராவே இது பண்ணிட்டு நீ அவரை அவ- எந்த அளவுக்கு கொ- கேவலப்படுத்தணுமோ கேவலப்படுத்தி நீ அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது அது வெற்றியா? அது படுதோல்விதான் அந்த போராட்டம். இந்த போராட்டத்தினால தமிழ்நாடு மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு அவரு? அப்ப நீங்க வந்து உங்களுக்கு யாரு பணம் கொடுக்குறாங்க, உங்களை யாரு வழி நடத்துறாங்க, அப்ப அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக நீங்க வந்து ஒரு மா பசுவை வந்து பாதுகாக்கணும்ன்ற மாதிரி பசுவை யாரு வந்து பாதுகாப்பாங்க, பசுவை யாரு வந்து அஹ், வ- வழிபடுவாங்க?
ம்.
அவங்க தானே வழிபடுறாங்க. அப்ப அவங்கள திருப்தி படுறதுக்காக, அவங்க கிட்ட வாங்குற பணத்துக்காக நீ அவரை வந்து கொ- சிறுமப்படுத்தி கொச்சப்படுத்தி உன்னுடைய க- உன்னுடைய சாதி தான், நீ இப்படிதான் வாழணும்ன்றது இது ஒரு கட்சிக்கான தலைமைக்கான பண்பு கிடையாது.
ம். இல்ல, இந்த நீங்க சொ- சொல்றது புரியுது. ஆஹ் இந்து முன்னணி, இங்க இந்து முன்னணியினர் பசுவை பாதுகாப்பாங்க. பொது ஜென்ரலாவே பாஜகவினர் வந்து பசுவை வந்து போற்றக்கூடிய ஒரு கட்சியினரா இருக்காங்க. அவங்களுக்கு கூட இணைஞ்சிட்டு அவர் இப்படி செய்யறாருன்னு சொல்றீங்க. இவர் வந்து பசுவை வந்து பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுறேன். நாட்டு மாடுகளை பாதுகாக்கணும், நாட்டு மாடுகளை வளர்க்கணும், ஆஹ் அதனுடைய தேவையை பூர்த்தி பண்ணணும், அதனால விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய தேவைகளை அரசாங்கம் வந்து பூர்த்தி பண்ணணும். விவசாயிகள் இருந்தாதான், விவசாயம் இருந்தாதான் சாப்பிட முடியும். தங்கத்தையும் வைரத்தையும் பணத்தையும் சாப்பிட முடியுமா?
நீங்க
மேய்ச்சல் நிலத்தை காப்போம், விவசாயம் வளர்ப்போம் அப்படிங்கிற டோன்ல எடுத்துட்டு போறாரு. அப்ப அதே இதே நம்ம
ஃபா- ஃப- அந்த ஃபாரஸ்ட்ல இருந்து வர ஃபாரஸ்ட்ல இருந்து வந்த டிஎஃப்ஓ யாரோ ஒருத்தர் வந்தாரு.
ம், ம்.
அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றாரு, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உத்தரவு இருக்குது அப்படின்னு.
ம். ம், ம்.
அந்த உத்தரவையும் கேக்குறாரு. கேட்டுட்டும் திரும்ப திரும்ப அவர் அரசியலுக்காக அவர் வந்து அவர் அவரை வந்து பப்ளிஷிட் பண்ணணுன்றதுக்காக, மீடியா முன்னாடி வந்து அவரை கேவலப்படுத்தணுன்றதுக்காக அவர் சொல்றதே காதுல வாங்காம அவர் பேசுறதா பேசுறாரு.
ம். ம்.
அந்த போராட்டம் போராட்டம் பண்றப்ப மீடியா எல்லா மீடியாவும் இவருக்காக வரும் தெரியும்.
ம், ம்.
அப்ப அந்த எல்லா ஊடகமும் வந்து நி- நம்ம அங்க நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்டையும் வந்து பதிவு பண்ணி நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவாங்க தெரியும்.
ம், ம்.
அப்ப இப்படி மீடியா வரும்பொழுது நம்ம ஒரு விவசாய தொழிலாளி ஒரு ஒரு ம- மாட்டு மேய்ச்சல் பண்ற அந்த விவசாயி வந்து இப்படிதான் வருவாரு. அந்த இடத்துல வந்து நம்ம சமமா அவரை வந்து ம- இது பண்ணணும். அவரை சாதி ரீதியா வர்ண ரீதியா நம்ம அவரை பார்க்க கூடாதுன்னு நீங்க அவரை வந்து ஒழுங்கா அவருக்கு ஆடை அணிஞ்சு அவரை அழகா நீங்க கூட்டு வந்திருந்தீங்கன்னா, நீ வந்து அஹ், நல்ல தமிழ் தேசிய அரசியல்வாதி, நீ சங்கி இல்ல, நீ வந்து சுயம்பு சுய சுய சுயமா நீ வந்து இயங்குற அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லாரும் நானே எடுத்துப்பேன். நீங்க அப்படி அவர் சுயம்பா அவரால் இயங்கவே முடியாது சீமான் அவர்களால.
ம்.
ஏன்னா அவர் சுயமா இ- இ- இயங்கின காலம்லாம் வந்து எப்போன்னு பாத்தீங்கன்னா வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்ல இருந்து டூ தௌசண்ட் எயிட் வரைக்கும் நைன் வரைக்கும் தான்.
ம்.
டூ தௌசண்ட் நைன்ல விஜயலட்சுமி விவகாரம் வந்ததுக்கு அப்புறம் எப்போ அவர் ஜெயலலிதா அம்மையார் காலில் போய் விழுந்தாரோ அப்பவே இவர் முழுமையான சுய சுயம்பா இல்லாம இவர் வந்து ஒரு சங்கியா மாறிட்டார்.
ம். ம்.
அப்ப இவங்க இவருக்கு வந்து சொல்லி கொடுத்தது, இவருக்கு யாரு பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள திருப்தி படுத்துறதுக்காக, அவங்கள வந்து சந்தோஷப்படுத்துறதுக்காக இவர் வந்து அந்த பசுவை பாதுகாக்கிறோம், நாங்க பசுவை வந்து இது பண்றோம், அதனால வந்து மேய்ச்சல் ம- ம- மலை ஏறி நாங்க வந்து ம- பசு மாடுகளை மாடுகளை வந்து மேய்ச்சலுக்காக இது பண்றேன் முன்னெடுக்கிறேன்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து அந்த இடத்துல அந்த மாடு மேய்க்கும் தொழிலாளியை வந்து கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி இருக்கிறாரு.
ம். ம்.
இது வந்து தமிழ் தேசிய அரசியல்வாதி முழுமையான, அதாவது நல்ல ஒரு திறமை உள்ள ஒரு தலைமைக்கான பண்பு அது கிடையாது.
ம். ம், ஆடு மாடுகள் மாநாட்டிலேயாவது ஆஹ் கோனார் சமுதாயத்தை பத்தி எல்லாம் மேடையில பேசினாரு அப்படிங்கிறதுனால அது ஒரு ம்.
இல்ல, இன்னொரு விஷயம் கூட பாருங்க, அ- அதிகப்படியா வந்து மாடுகளை வந்து யா- எந்த கம்யூனிட்டி எந்த எந்த சாதியினர் வந்து வ- வளர்ப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பிள்ளை பிள்ளைமாருங்கள் தான்.
ம். ம்.
கோனாரு.
அதான் கோனாரு பிள்ளை எல்லாருமே வருவாங்க அதுல.
ம். ம். ம்.
அவங்க விஜயலட்சுமி அக்கா அவங்க வந்து பிள்ளை மாதிரிதான்.
ம். ம்.
நீ மாடுக்காக நீ இறங்கி போராடுற காலத்துல நின்னு மாடுக்காக நீ வந்து குரல் கொடுத்து, இல்ல நான் சாதி பேசல, நான் ஒரு நான் சாதி பேசல, சீமான் அவர்கள் தான் சாதி பேசி அதை குடிப்பெருமைன்னு பேசிட்டு இருக்காரு.
இந்த ஸ்- நம்ம சாதி பேசுறது அவ்வளவு நல்லா இருக்காது. ம். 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 ம்.
அதை சுட்டி காட்டுறதுக்காக தான் நான் நான் என்னைக்குமே வந்து நீங்க பாருங்க, எந்த ஒரு விவாதத்திலும் எந்த ஒரு பேட்டிலையும் நான் சாதியை முன்னிறுத்தி நான் பேச மாட்டேன்.
ம்.
ஏன்னா நான் முழுமையா நான் சாதி சாதி ஒழிந்தால்தான் தமிழ் தேசிய அரசியலே தமிழ்நாட்டுல வந்து விளைவிக்க முடியுன்றதுக்காக தான் நான் சாதி நான் சாதி மறுப்பாளர். நான் நான் ஏன் சுட்டி காட்டுறேன்னா, ஒரு பிள்ளை சமூகத்துல இருந்து வந்த ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை சீரழிப்பியான்.
ம்.
ஆனா அந்த பிள்ளை சமுதாய மக்கள் வளர்க்கின்ற மாடு, அந்த மா அந்த மாடுல இருந்து உற்பத்தி பண்ற எல்லா பொருட்களையும் அவங்க தான் வந்து வியாபாரம் பண்றாங்க. ஆனா அந்த மாட்டுக்காக மட்டும் இவர் போராட்டம் பண்ணாரு. அவங்க வீட்டு பொண்ணை மட்டும் அவருக்கு எடுத்துட்டு வந்துருவாராம். அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு நீதியும் பெற்றுக் கொடுக்க மாட்டாராம். அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து சீரழிச்சிட்டு வந்துடுவாரு, அந்த வாழ்க்கையை கொடுக்க மாட்டாராம். இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க?
இந்த விஷயத்துக்குள்ள போனா
அந்த சமூக பெண், அந்த சமூக அந்த அந்த சமூகத்தோடைய பிள்ளை சமூகத்தோடைய பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழிச்சு சின்ன பின்னமாயி இன்னைக்கு நிற்கதியா நின்று இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அந்த அந்த சகோதரி விஜயலட்சுமி கதறிட்டு இருக்காங்க. நீ மாடுக்கு போய் நீ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற, இது எப்படி சொல்றது? எனக்கு வாயில வந்து ரொம்ப வந்துருது. எனக்கு இந்த மீடியா கேமரா முன்னாடி இருக்கனால நான் ரொம்ப நான் அடக்கிக்கிட்டு பேசுறேன். இல்லைன்னா ரொம்ப நான் நல்லா கேட்பேன் நான் சீமான் அவர்களை.
<laughs> இல்ல, இப்போ எப்படிதான் செயல்படணும்ன்றீங்க? இப்போ ஒவ்வொரு விமர்சனங்களும் ஒவ்வொரு இடத்துல இருந்து கிளம்பும். அவர் வந்து ஒரு தமிழ் தேசிய கட்சி நடத்துறாரு, நாம் தமிழர் அப்படின்னு ஒரு கட்சி நடத்துறாரு. அவருக்கான கொள்கைகள், அவருக்கான விஷயங்கள் இருக்கு. நகரத்தை மட்டுமே வந்து மேம்படுத்தணுமா, கிராமத்தை மேம்படுத்தணும், ஆடு மாடு மேய்ப்பதை கவர்மெண்ட் ஜாப் ஆக்குவேன் அப்படின்னு அவர் அவர் வழியில அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
சரி, ஓகே. நாம் த சரிங்க சரிங்க சகோதரி, நீங்க நாம் தமிழர் கட்சின்னு சொன்னீங்க.
எல்லாத்தையுமே விமர்சிச்சா எப்படி அரசியல் பண்றதுன்னு இருக்குல்ல.
இல்ல நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காக நான் ஒரு விஷயத்த சொல்றேன்.
ம்.
நாம் தமிழர் கட்சி நடத்துறாருன்றீங்க. முதல்ல உன்னுடைய தாய்மொழி தமிழா இருந்துச்சுன்னா உன் தாய்மொழிக்காக நீ போய் போராடுவியா இல்ல மாடுக்காக போராடுவியா?
ம்.
இப்போ இப்ப மாடு பிரச்சனை கிடையாது. இப்ப மாடு மேய்ச்சல் போய் இப்ப உடனே மாடு நாளைக்கு செத்துறாது.
ம்.
இப்ப அவரு அழைச்சிட்டு போன மாடுலாம் வந்து ஆல்ரெடி வந்து மேயிற மாடுதான்.
ம்.
கழனிங்க காட்டு காட்டு பகுதியில மேயிற மாடுதான். நீ வந்து மலை ஏறி மாடு மேய்ச்சல இல்ல நாளைக்கே இறந்துரும் அப்படின்றது கான்செப்ட் கிடையாது.
ம்.
நீ உன்னுடைய தாய்மொழி தமிழா இருந்ததுன்னா ஆயிரம் ஆண்டு காலமா வந்து இன்னைக்கு வழக்காடு மொழியே தமிழ் இல்லை, நீதித்துறையில் தமிழ் இல்லை, வழக்காடு மொழியே தமிழ் இல்லை. இன்னைக்கு சரி ஓகே, இவரு வந்து சங்கி இல்லை, இவர் வந்து சுயம்பா செயல்படுறாரு, இவர் சுயமா இவர் வந்து அரசியல் கட்சி நடத்துறாரு அப்படின்னு அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சீமான் அவர்கள் சொல்றேன் பாருங்க.
ம்.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சிவ சிவன் கோவில், பெருமாள் கோவில்ல நீ வந்து எம் நம்ம ஆளுங்களை தமிழர்களை கையை பிடிச்சி கூட்டு போய் நீ ஒரு போராட்டத்தை அறிவி, மாடு மேய்ச்சலுக்கு போராட்டத்தை அறிவிச்சிருக்கிற, நான் கருவறை நுழையும் போராட்டத்தை எங்க ஆளுங்களை நான் கருவறை நுழைய போராட்டத்தை நீ அறிவிச்சுட்டு ஒரு நாள் நீ ஒரு போராட்டத்தை நடத்தி பார்ப்போம்.
ம்.
மறுநாள் அவர் கஞ்சி ஊத்த மாட்டாங்க நாக்பூர்ல இருந்து.
ம். ம்.
ஒரு நாள் அறிவிக்க சொல்லுங்க, நான் அறிவிக்கிறேன். என்னுடைய தமிழர்களை அழைச்சிட்டு போயிட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில், சிவன் கோவில், அதே ஸ்ரீரங்கம் கோவில்ல கூட வந்து கருவறை நுழ கருவறை நுழையும் போராட்டம் நான் முன்னெடுக்கிறேன், veeralakshmi முன்னெடுக்கிறேன், சீமான முன்னெடுக்கிற.
ம்.
ஒரே ஒரு நீ முன்னெடுக்க வேணாம், ஒரு அறிக்கை போட்டு வர சொல்லுங்க. ஒரே ஒரு அறிக்கை வந்து பிரஸ்ல கொடுக்க சொல்லுங்க, நான் கருவறை நுழையும் போராட்டத்தை முன்னெடுக்கிறேன்னு.
ம்.
ஏன் அவர் செய்ய சீமான் அவர்கள் செய்ய மாட்டார்?
நீ தான் குலத்தொழில் பேசிட்டு இருக்கியே, குடிப்பெருமை, சாதி வெறிய குடிப்பெருமைன்னு பேசுற, குலத்தொழிலை பத்தி பேசுற, நீ இதை செய்யு.
ம்.
அந்த காலத்துல சிவனை வந்து தமிழை தானே நம்ம எல்லாருமே வந்து வணங்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஆயிரம் வருஷத்துக்கு ஆயிரம் வருஷமா தானே இப்ப இப்படி இருக்கிறோம். அப்ப நீ வந்து கருவறை நுழைய போராட்டம் ஒரு அறிக்கை மட்டும் போட சொல்லுங்க. நீ போராட்டமே பண்ண தேவையில்லை, நீ இறங்கி நீ செலவே பண்ண வேணாம். கருவறை போ கருவறை நுழையும் போராட்டத்தை மட்டும் சீமான் அவர்கள் ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு அறிக்கை போட்டு டிலீட் பண்ண சொல்லுங்க. ஒரு ஒன் ஹவர் போட சொல்லுங்களேன்.
ம். ம்.
அவர் போட்டார்னா நான் அவர் சங்கி இல்லை, அவர் வந்து சுயமா செயல்படுறாரு, நான் எடுத்துக்கிறேன்.
ம். இப்பதான் புகழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களாகட்டும், இல்ல ஹெச் ராஜா அவர்களாகட்டும், இல்ல பாஜக மூத்த தலைவர்கள்லாம் வந்து சீமான் அவர்களை புகழ்ந்துட்டு இருக்காங்க இப்போ. அத வந்து நீங்க வந்து ம்.
ஆரம்ப கட்ட ஆரம்ப கட்ட காலத்துல பாஜகல இருக்கக்கூடிய சில கட்சி தலைவர்கள் வந்து அசிங்க அசிங்கமா திட்டின தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் யாருன்னு பார்த்தா சீமான் தான்.
ம்.
எந்த அளவுக்கு சீமானை விமர்சனம் பண்ணணும், எந்த அளவுக்கு சீமானை வந்து திட்டணும்ன்றது அந்த கட்சியில இருக்கக்கூடிய பேர் சொல்லக்கூடிய ஒரு சில தலைவர்கள்லாம், ஐயா எச் ராஜா கூட வந்து சீமானை அவ்வளோ பேசுவாரு, அவ்வளோ திட்டுவாரு.
ம். ம். ம்.
இந்த விஜயலட்சுமி விவகாரத்துல விஜயலட்சுமிக்கும் எனக்கும் ஆதரவாலாம் நின்னாரு.
சீமான் அவர்களும் பதிலுக்கு பேசியிருக்காரு.
என்னது வீரத்துக்கே பேர் போன வீரலட்சுமிக்கு உறுதுணையா நிப்போம் அந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த எச் ராஜாவும் அப்படின்னாரு. எங்க நேம்லாம் சொல்லி வந்து பேசினாரு.
ம்.
இப்போ திடீர்னு வந்து பாலியல் குற்றவாளி சீமானுக்கு அவ்வளோ என்ன இவங்க மேல கரிசனை, அவ்வளோ என்ன இவங்களுக்கு பாசம், எதன் அடிப்படையில?
ம். நீதிமன்றம் இன்னும் தீர்ப்பு கொடுக்காத வரைக்கும் நம்ம பாலியல் குற்றவாளின்னு ஒருத்த ஒரு நபரை எப்படி சொல்லிட முடியும்?
நீதிமன்றம் வந்து ஆல்ரெடி ஒரு பாலியல் குற்றவாளின்னு நம்மளுடைய தமிழ்நாட்டுல கூட உயர் நீதிமன்றம் அதை வந்து விசாரிச்சு காவல்துறை என்னென்னலாம் வந்து நீதிமன்றத்துல வந்து அங்க கொடுக்கணுமா ஆவணங்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம். தீர்ப்பு இன்னும் வழங்கப்படல, இன்னும் பெண்டிங்ல இருக்கு.
தீர்ப்பு வர தீர்ப்பு இன்னும் வழங்கல. ஆனா அவர் பாலியல் குற்றவாளி இருந்தா பாலியல் குற்றவாளி தான் நீதிபதி சொல்றாங்க இல்ல, நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா பாதிக்கப்பட்ட பொண்ணு அவங்களுக்கு நடந்த இன்சிடென்ட் எல்லாமே என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதனால அந்த இன்சிடென்ட் என்கிட்ட நேரடியாக சொன்னதுனால ஒரு பெண் அனுபவிச்ச வலியை நான் நான் அவங்க சொல்றப்ப அந்த வலியை நானும் வந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு அந்த நேரத்தை அவங்க வாயால சொன்ன விஷயத்த கூட. அது அந்த விஷயத்துல அவர் பாலியல் குற்றவாளி தான். பாலியல் குற்றவாளின்னு சொல்லாம இருக்கவே வாய்ப்பே கிடையாது.
ம்.
அப்ப நீதி நீதி சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் வரதான் போகுது, வராதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ம்.
ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுதுன்றது தெரிஞ்சதுனாலதான் ஐயா கலைஞர் ஐயா அவர்களுடைய மூத்த மகன் ஐயா மூக்கா முத்து அவருடைய இறப்பிற்கு நீ வந்து டெத்துக்கு நீ போனன்னா அவங்க மனைவி கிட்ட போயிட்டு நீ துக்கம் விசாரி, அவங்க பிள்ளைகள் இருக்காங்க அவங்க கிட்ட போய் துக்கம் விசாரி.
ம்.
நேரா ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தானே அவர் பேசணும்னு சொன்னாரு. அந்த மாதிரி அப்பாயின்மெண்ட்லாம் கொடுக்கல, எனக்கு தெரியும். எனக்கும் எங்கெங்கெல்லாம் தகவல் வரும் எனக்கு வந்துச்சு. அப்பாயின்மெண்ட்டும் வாங்கல. சிஎம் பாக்குறதுக்கு நேரா போய் நின்ட்டாரு. சுத்தி வந்து ப்ரெஸ்ஸு ப்ரெஸ் இருக்கிறப்போ வந்து ஒரு ஒரு தமிழருடைய பண்பாடு வந்து வந்து வீட்டுக்கு வந்த எனிமையா இருந்தாலும் விரோதியா இருந்தாலும் துரோகியா இருந்தாலும் வான்னு சொல்றதுதான் நம்மளுடைய பண்பாடு. அதன் அடிப்படையில முதலமைச்சர் அவர்கள் வந்து வர வந்தவங்கள வந்து பார்த்தாரு.
ம்.
இதுதான் நடந்துச்சு. அங்க போயிட்டு விஜயலட்சுமி விவகாரத்துல வந்து எனக்கு தண்டனை குத்துருவாங்க போறா போ தண்டனை குத்துற போறாங்க, அதனால இந்த வழக்குல இருந்து எப்படியாவது என்னை காப்பாத்திருங்க தெய்வமே அப்படின்னு காலில் விட்டுக்கிறாரு. அவங்க என்ன சொன்னாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. இதுதான் நடந்துச்சு. அப்பாயின்மெண்ட்டும் வாங்கி போல, அவங்க வந்து இவர் வருவாருன்னு காத்திருந்தும் பாக்கல.
இவ்வளவு தெரிஞ்ச உங்களுக்கு என்ன பதில் வந்ததுன்றது மட்டும் தெரியல அப்படிங்கிறது.
என்ன
இவ்வளவு தெரிஞ்சு இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சவங்களுக்கு என்ன பதில் கிடைச்சது அப்படிங்கிறது மட்டும் தெரியல.
என்ன பதில்னா, நீ வந்து உன்னுடைய அரசியல் என்னவோ அந்த அரசியலை மட்டும் நீ பேசு, நீ தேவையில்லாமலாம் வந்து எல்லாரையும் வந்து இது பண்ணி பேசிட்டு இருக்காத அப்படின்னு எதனா ஒண்ணு அவங்களும் இவரு போய் காலில் விழுந்தவுடனே வந்து சரண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே என்ன பேசியிருப்பாங்க.
ம். ம். சரி, இப்போ ம்.
ஆனா வந்து இவர் வந்து எவ்வளவு ஒரு நீங்க ஒரு விஷயம் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, மேடை மேடையா வந்து தமிழ்நாட்டுல அதாவது கலைஞர் ஐயா அவர்களையும், அக்கா கனிமொழி அவர்களையும், மு க ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர் அவர்களையும், அவருடைய மகன் உதயநிதி அண்ணன் அவர்களையும் எந்த அளவுக்கு வந்து கொச்சைப்படுத்தி பேசணுமோ, தமிழ்நாட்டுல எடப்பாடி அவர்கள் கூட கொஞ்சம் வந்து மரியாதைய, கொஞ்சம் அரசியல் தலைமைக்கான பண்பு, கொஞ்சம் அரசியல் நாகரிகம், சபாநாயகரிகம் கருதி அவங்க வந்து விமர்சனங்களை கருத்தில் ரீதியா அரசியல் ரீதியா முன்வைப்பாங்க.
ம். ம்.
ஆனா சீமான் அவர்களும் சீமான் கூட இருக்கிற அந்த பொறுப்பாளர்களும் சில அயோ அயோக்கிய ராஸ்கல்லாம் இருக்கிறான். அவன்லாம் வந்து எந்த அளவுக்கு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அவ்வளவு வல்கராலாம் பேசியிருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப நீ அவ்வளவும் பேசியிருக்கிற. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த அம்மா வந்து புகார் கொடுத்தவொன்னா அந்த அம்மா காலில் போய் விழுந்த, ஈனமானமே இல்லாம விழுந்த. நீ சரியான ஆம்பளையா இருந்தா வழக்கு சந்திக்கணும். அப்படி இல்லையா நீ ஆல்ரெடி மேரேஜே அப்ப ஆகாம இருந்தது, அந்த அக்காவாச்சும் கல்யாணம் பண்ணி இருந்திருக்கலாம் விஜயலட்சுமியை. சரி, நீ உனக்கு பணத்துக்காக நீ காளி முத்து போனா நீ கல்யாணம் பண்ணிக்கின. இப்ப ரெண்டாவது மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல வந்து இப்ப அடுத்த அடுத்த மாசமா தீர்ப்பு வரப்போகுது.
ம்.
அங்க தீர்ப்பு வரும்போது நீ தான் சரியான நீ வீரனாச்சே, நீ கடை உன்னுடைய அல்ல கைங்கெல்லாம் வச்சு மேடை மேடை பேச வேண்டியதானே, விஜயலட்சுமி திட்ட வேண்டியதானே, ஆதரவாகும் எல்லாரும் திட்ட வேண்டியதானே, ஆட்சி ஆளுநரும் திட்ட வேண்டியதானே, நீ ஏன் நேரா போய் காலில் விழுந்த?
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது. வெளியில வராத வரைக்கும் நலம் விசாரிப்பு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் தீர்ப்பு என்ன வருது, இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இன்றைய நமது அரசியல் துணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.